எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அன்றைக்கி பீட்ரூட் முட்டை பொடி மாஸ் தான் பண்ண போகிறோம். பீட்ரூட்டும் முட்டையும் சேர்த்து பண்ணும்போது பீட்ரூட்லேயும் நல்லா ஹெல்த்தியானது தான், முட்டை சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம வந்து ஸ்கூலுக்கு பசங்களுக்கு கொடுத்து விடும்போது பீட்ரூட்டும் முட்டையும் சேர்த்து பொரியல் பண்ணி கொடுத்து விடும்போது பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. இந்த காலை நேரத்தில் வந்து இந்த பீட்ரூட்டு வெட்டுற வேலை, கேரட் வெட்டுற வேலை, இந்த மாதிரி காய் எல்லாம் வெட்டுற வேலை வந்து கட் பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவசர அவசரமாக செய்யும்போது கொஞ்சம் லேட் ஆகும், அப்போ போல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து காயை வந்து கட் பண்ணாமையே டக்குன்னு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளெல்லாம் இந்த பீட்ரூட்டும் முட்டை பொடி மாசம் வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து நான் ரெண்டு பீட்ரூட் எடுத்து தொலியை சீவிட்டு சும்மா ரஃப்பாக பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துறேன். இப்போ வந்து இது ஒரே ஒரு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா இருக்கிறதுனால ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். ரொம்ப சின்னதாக இருந்தது அப்படின்னா ரெண்டு பச்சை மிளகா கூட போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தையும் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பத்த தேங்காயை வந்து நான் கேரட் துருவலில் போட்டு துருவி வச்சுருக்கேன். இதையும் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துறேன். நான் இதுலேயே பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட மிளகா பொடி போட்டிருக்கேன். இதோட உப்பையும் உள்ளே சேர்த்துட்றேன். இந்த பீட்ரூட் பொரியலை வந்து நம்ம ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறதுக்கு தான் இந்த இதெல்லாம். இது வந்து இப்போ தேவையான பீட்ரூட்டுக்கு தேவையான உப்பு எல்லாமே சேர்த்துட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். இப்போ வந்து மிக்சியில் பல்ஸ் மோடில் ரெண்டு சுற்று விட்டு குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோம். இப்போ வந்து இந்த பீட்ரூட்டை வந்து இந்த மாதிரி இப்படி சரசரன்னு தான் இருக்கணும். நான் ரெண்டே சுற்று தான் சுற்றினேன். ரெண்டு தடவை ரெண்டு தடவை திருப்பி திருப்பி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அரைப்பட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு அது நல்லா வெடிக்கட்டும். இது ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன். ஒரே ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் நேரம் அப்படி வதங்கி வரட்டும். நீங்கள் வெங்காயம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா வெங்காயம் கூட சேர்க்க வேண்டாம். ஒவ்வொரு பசங்க ஸ்கூலுக்கு நம்ம லஞ்சுக்கு கட்டி கொடுக்கும்போது நிறைய வீட்டில் வந்து பசங்க வந்து சொல்லுவாங்க, அவங்கவுங்க அம்மா மாதிரி சொல்லுவாங்க, இந்த மாதிரி பசங்க வந்து வெங்காயம் வந்து எங்கள் வீட்டில் போட்டோம்னா வெங்காயத்தை எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுட்டு தான் எங்கள் குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எடுத்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெங்காயம் போடாமையே இந்த பீட்ரூட்டை வந்து அப்படியே சேர்த்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றி பொடி மாஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து செய்யும்போது முட்டையோட இந்த வெங்காயமும் சேர்ந்து இருக்கும்போது ரொம்ப டேஸ்ட் ந கொஞ்சம் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வெங்காயத்தை கூட இது பண்ணிவிட்டு கொடுத்துக்கலாம்.
இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். இப்படி லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கினோடனே இப்போ அரைச்சி வச்சுருந்த பீட்ரூட்டை வந்து உள்ளே சேர்த்துறேன். நம்ம இதில் வந்து எல்லாமே இந்த பீட்ரூட்டில் வந்து நம்ம போட்டுட்டோம். நான் அரைக்கும் போது மஞ்சள் பொடியும் சேர்த்து போட்டு அரைச்சிருக்கலாம். இது வந்து இப்போ மஞ்சள் பொடி மட்டும் உள்ளே போட்டுறேன். போட்டுட்டு இதை வந்து இந்த பீட்ரூட் வந்து இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வற்றி நல்லா ட்ரை ஆகி வரணும். அந்த அளவுக்கு பீட்ரூட்டை வந்து கொஞ்சம் நேரம் தட்டை போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சு நல்லா பீட்ரூட்டை வந்து வேக விட்டுருவோம். இப்போ வந்து இந்த தண்ணியெல்லாம் பீட்ரூட்டில் தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. வற்றி இந்த மாதிரி நல்லா வெந்தும் வந்துட்டு பீட்ரூட் வந்து இப்போ வந்து முட்டையை வந்து நான் உடச்சி ஊற்றிட போகிறேன். இந்த பீட்ரூட்டை வந்து கொஞ்சம் ஓரமாக விட்டுட்டு முட்டையை உடச்சி ஊற்றிடுவோம். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு பீட்ரூட்டுக்கு ரெண்டு முட்டை போடுறேன். இன்னும் உங்களுக்கு முட்டை ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு முட்டை கூட சேர்க்கணும் சேர்த்துக்கோங்க. இந்த முட்டையில் வந்து ஒரே ஒரு பிஞ்சு மிளகுத்தூள் போட்டுருவோம். சும்மா நிறைய போட வேண்டாம், ஏற்கனவே பச்சை மிளகா இதெல்லாம் போட்டிருக்கோம். ஒரே ஒரு பிஞ்சு, இந்த முட்டைக்கு தகுந்த மாதிரி ஒரே ஒரு பிஞ்சு உப்பு போட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் இப்படியே கலக்க வேண்டாம். இப்படியே தட்டை போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டோம்னா அன்றைக்கி அந்த முட்டை கொஞ்சம் வெந்து வரும். அடுப்பை வந்து ஸ்லோவாகவே இருக்கட்டும். இப்போ வந்து இந்த முட்டை வந்து ரொம்பையும் என்ன ரொம்ப நேரம் விட்டுட்டிங்கன்னா கூட இதுவாகிடும். அதனால் கொஞ்சமாக இப்படி ஒரு செகண்டு விட்டுட்டு இந்த அடியில் வந்து வெந்திருக்கு. இதை வந்து இப்படி ஒரு கிளறு கிளறி அதை விட்டுறலாம். பீட்ரூட்டோட சேர்க்க வேண்டாம். இப்படி ஓரமாகவே இப்படி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் இப்படி இருக்கட்டும். இப்போ வந்து இந்த முட்டை வந்து நல்ல பொடி மாஸ் மாதிரி ஆகிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இது பண்ணி விட்டிங்கன்னா முட்டை வந்து நல்ல பொடி மாஸ் மாதிரி தூள் தூளாக ஆகிடும். இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி க கரண்டியாலே அப்படி கட் பண்ணி அப்படி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம பீட்ரூட்டோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பீட்ரூட்டோட சேர்க்கணும். இல்லை அப்படின்னம்னா கொல கொலன்னு ஆகிடும், நான் டேஸ்ட் நல்லா இருக்காது. அது ஒரு மாதிரி கவுச்சி வாசனை வந்துடும். நம்ம பீட்ரூட்டோட சேர்ந்து கவுச்சி வாசனை வரும். அப்போ பசங்க வந்து சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. அதனால் உதிரியாக வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இது பண்ணிட்டோம்னா நல்லா முட்டை பொடி வாசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாமே நல்லா வெந்து தான் வந்திருக்கு. இதோட கொஞ்சம் கொத்தமல்லி இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா கொத்தமல்லியை கொஞ்சம் தூவி விட்டுட்டு இறக்கிட்டோம் அப்படின்னு நம்ம அன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியாக பீட்ரூட் வந்து இருக்கணும். இப்போ போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பீட்ரூட் வந்து முட்டை பொடி மாசு வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், பீட்ரூட்டை வந்து ரொம்பையும் அரைச்சிடக்கூடாது. ரெண்டே ரெண்டு சுற்று, இப்படி ஒரு சுற்று அப்படி ஒரு சுற்று, ரெண்டு திருப்பு திருப்பிட்டு எடுத்தாலே போதும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் இந்த மாதிரி முட்டை பொடி மாஸ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து காலை நேரத்தில் வந்து ஈஸியாகவும் இருக்கும், காய் வெட்டுறதுக்குள்ள ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த இது வந்து சாதத்தோட நம்ம சாம்பார் சாதம், காரக்குழம்பு சாதம், நம்ம வந்து புளியோதரை இந்த மாதிரி கலந்த சாதத்தோடையும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.